Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வந்து இருக்க போகுது, பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக சார்,
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. தனுசு, அதுவும் மூலம் பூராடம் உத்திராடம். ஸோ இந்த மூணு நட்சத்திரமே நல்லா இருக்குது. அது இல்லாமல் ஏழரை நாட் சனி விட்டு போது வழிகள் கொடுத்த வாக்கு வந்து காப்பாற்றுவீங்க, செயல் பண்ணுவீங்க. புது வீடு வாங்கக்கூடிய நிலைமை, புது இடத்துக்கு போகிற நிலைமை, வேலையில் ஒரு ப்ரொமோஷன்ஸ், நல்ல வழிகள் கிடைக்கக்கூடிய நிலைமை, எதிர்கொள்ள வேண்டிய காரியங்களை செய்யக்கூடிய மனசில் தைரியத்தை வளர்த்துப்பீங்க.
எல்லா வேலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வரியாதிபதியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். வாகனங்கள் புதுசாக வாங்குவாங்க. புது கல்யாணம் திருமணம் நடக்க வேண்டியவங்களுக்கு படிப்பு நல்ல செயலில் இருக்கும். நல்ல ஒரு புது இடம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க வழி வெற்றி பாதையை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இருக்கு.
இது இல்லாமல் பெருமாளை கும்பிட்றது நல்லது சனிக்கிழமையானா. ஆனால் இவங்க வழிபாடு பண்ணுறது வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணால் பெரிய பலன்கள் காத்திருக்கு. இந்த தனுசுக்கு மூணாம் இடத்துல சனியும், நாலாம் இடத்துல ராகும், அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய சனத்தில் குருவும், இந்த முப்பத்தொன்னாம் தேதி வர்க்கரமானதை பெரிய தெளிவு கிடைச்சிடும். எதுவும் வேண்டாம்னா ரொம்ப லாங் டேஸாக தனுசு ராசியில் இருக்கும் கல்யாணம் ஆகவங்களே உடனே ஃபிக்ஸ் ஆகிடும்.
கல்யாணம்
நல்ல ஒரு மூலவ நட்சத்திரமாக இருந்தால் கூட பயப்படாமல் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அந்த வழிகள் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பான். பிப்ரவரி எண்ணிலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை அவங்களுக்கு.
சிறப்பாக சொன்னீங்க.